Hi guys, welcome to Info Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம கூடிய டிராக்டரோட நேம் Swaraj 555. இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2017 மாடல். இந்த வண்டிக்கு ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். நம்ம வாங்கினா செகண்ட் ஓனர். இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னா 3000 ஹவர்ஸ் வந்து ரன் ஆகிக்கிறதா சொல்லியிருக்காங்க. வண்டி மிக குறைந்த மணி நேரம் தான் ரன் ஆகிருக்குது. இந்த வண்டியோட பவர், இந்த வண்டியில் வந்து ஸ்டேரிங் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வித் ஆயில் பிரேக்கோட அவைலபிளாக இருக்க மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட ஹெச்பி ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பி. இந்த வண்டியில் இன்ஜின், கீ, கிரவுண்ட் இதெல்லாம் வந்து குட் கண்டிஷன் மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியில் பிடிஎஃப் பவர் பார்த்தீங்கன்னா 540 RPM ஸ்பீடில் வந்து ரன் ஆகிட்டு இருக்க மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷனும் இந்த வண்டியில் அவைலபிளாக இருக்க மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டும் வந்து குட் கண்டிஷன் இருக்க மாதிரி சொல்லிக்கிறாங்க. உங்களுக்கு வீடியோவில் நல்லா வியூ பண்ணுற மாதிரி தான் டயர்னாலுமே காமிச்சிருக்கோம். இந்த வண்டியில் வந்து TN 61 Ariyalur RD ஆஃபீஸில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியில் எக்ஸ்ட்ரா பார்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா டாப், பம்பர், ஹூக்கு பெட் இதெல்லாம் வந்து அவைலபிளாக இருக்க மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஃபுல் ஃபிட்டிங்கோட வண்டி நல்லா குட் கண்டிஷனில் வெல் மெயின்டெனன்ஸோட வந்து இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா erode பக்கத்தில் கொடுமுடி அப்படின்ற இடத்துல லொக்கேட் ஆயிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 4,50,000 ரூபாய். இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் கிடையாதுங்க, நெகோசியபிள் தான். நீங்கள் நேரில் போய் பார்த்து விலையை அனுசரித்து பேசி வண்டியை ட்ரையல்ஸ் பார்த்து அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் வேணுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட நம்பர் பின் பண்ணியிருக்கேன், போய் செக் அவுட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான second hand four wheelers and விவசாய உபகரண பொருட்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.